வணக்கம். இந்த காணொலியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரெண்டு தனியார் நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகள். முதல் medical oxygen generator air dryer தயாரிக்கும் நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு. இரண்டாவது எலக்ட்ரிக் மோட்டார் தயாரிக்கும் நிறுவனத்திலிருந்து கொடுக்கப்பட்ட வேலைவாய்ப்பு. முதல் மெடிக்கல் ஆக்சிஜன் ஜென்ரேட்டர் மற்றும் ஏர் ட்ரையர் தயாரிக்கும் நிறுவனத்திலிருந்து ஒரு 6 பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஃபிட்டர் 7 பேர், வெல்டர் 3 பேர், ஹெல்ப்பர் 17 பேர், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தர், சூப்பர்வைசருக்கு 2 பேர், லேத் ஆப்ரேட்டர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேலே வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி குறைந்தபட்சம் 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். ITI, diploma pass or fail, arrear இருந்தாலும் இந்த வேலைக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் ஜென்ரல் ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பார்க்குறவங்களுக்கு ஓவர் டைம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு 3 வேளை உணவு மற்றும் தங்குமிடம் மானிய விலையில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. வயது வரம்பு 19 முதல் 40 வயதுக்குள்ளே இருக்கணும். வேலையிடம் கோவை சூலூர் அருகில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சம்பளம் இல்லாமல் ESI, PF இந்த சலுகைகளும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாரம் 6 நாட்கள் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 97 91 55 96 59 இந்த தொலைபேசி என்னை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது நிறுவனம் எலக்ட்ரிக் மோட்டார் தயாரிக்கும் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் காலி இடங்கள் இருக்குன்னா assembly department, quality department, admin department இந்த டிபார்ட்மெண்ட்டில் காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருக்குது. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, any degree முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உணவு நிறுவனத்திலிருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. முதல் சனிக்கிழமை மற்றும் மூன்றாவது சனிக்கிழமை உங்களுக்கு வார விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் 4 ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் முதல் ஷிஃப்ட் காலை 8:30 மணியிலேருந்து மாலை 6 மணி. ரெண்டாவது ஷிஃப்ட் மாலை 6 மணி முதல் அதிகாலை 3:20 வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரம். ரெண்டு ஷிஃப்ட்டில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு வந்து சுழற்சி முறையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வேலையிடம் கோயம்புத்தூர் நீலாம்பூரில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 70 10 12 19 54 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. இது எல்லாமே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க அந்த தொலைபேசி எண்ணுக்கு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.